திருப்பாடல்கள் 14, 1-7 முடிய. கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர். அவர்கள் சீர்கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர். நல்லது செய்வோர் எவருமே இல்லை. ஆண்டவர் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பமுள்ளோர் கடவுளை நாடுவோர் எவராவது உண்டோ என பார்க்கின்றார். எல்லோரும் நெறிபிறழ்ந்தனர், ஒருமிக்க கெட்டுப் போயினர். நல்லது செய்வார் யாரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை. தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்து விட்டார்களோ? உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கின்றார்களே. அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதும் இல்லை. அவர்கள் அஞ்சி நடுங்குவர். ஏனெனில் கடவுள் நேர்மையாளரின் வழிமரபோடு இருக்கின்றார். எளியோரின் திட்டத்தை அவர்கள் தோல்வியுறச் செய்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் எளியோருக்கு அடைக்கலமாயிருக்கின்றார். சீயோனிலிருந்து இஸ்ரேலுக்கு மீட்பு வருவதாக. ஆண்டவர் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை அருளும்போது யாக்கோப்பின் இனத்தார் களி கூறுவாராக. இஸ்ரேல் மக்கள் அகமகிழ்வாராக.